அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல நம்மளுடைய Tamil Nadu Municipal Administration and Water Supply Department மூலமா வெளியாகக்கூடிய அறிவிப்புகள நம்ம முறையா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது சம்பந்தமா நம்ம யூடியூப் சேனல ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம முறையா ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அந்த வரிசையில பார்த்தீங்க அப்படின்னா, உங்க அனைவருக்கும் தெரியும், கடந்த டிசம்பர் வந்து ஆறாம் தேதி வந்து டிப்ளமோ லெவல்ல உள்ளவங்களுக்கான அ மற்றொரு வாய்ப்பாக இன்டர்வியூ சிவி கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. சரி, அது முடிச்ச உடனே அ மார்க்கு மார்க்கு யார் யார் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க லிஸ்ட்டு நம்ம வெளியாகும்னு பார்த்தோம். ஆனா அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டிப்ளமோ முடிச்சனால பிஇ லெவல்ல உள்ள அந்த போஸ்டிங்க்கு சிவி இன்டர்வியூக்கு அ அட்டெண்ட் பண்ணாம விட்டிருந்தவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பா வந்து வரக்கூடிய பதினெட்டு பன்னெண்டு அன்னைக்கு பண்றாங்க. இன்டர்வியூ சிவியும் பண்றாங்க. சரி, அது முடிஞ்ச பிறகாவது ரிசல்ட் வருமா? இல்ல இன்னும் தள்ளி போகுமா? அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏன் இப்படி வந்து இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணலைன்னா விட்டுற வேண்டியது தானே? ஏன் இப்படி இப்படி ஒவ்வொருத்தரையா வந்து அவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ வைக்கிறாங்க? என்ன காரணம்? அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. மூணாவதா என்ன அப்படின்னா, அ ரிசல்ட் வந்து அந்த பதினெட்டாம் தேதி இன்டர்வியூ முடிஞ்ச சிவி இன்டர்வியூ முடிஞ்ச உடனே ரிசல்ட் விட்டுருவாங்களா? இல்ல மேற்கொண்டு தள்ளி போகுமா? இல்ல இந்த மாசத்திலேயே ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படின்னு பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கேள்வி பார்த்தீங்கன்னா, இந்த டிப்ளமோ லெவல்ல உள்ள போஸ்டிங்க்கு போஸ்டிங்க்கும், பிஇ லெவல்ல உள்ள போஸ்டிங்க்கும் அவங்க வந்து யாரையும் இன்டர்வியூக்கு அவங்க வாண்டடா அழைக்கல. ஏற்கனவே அந்த டிப்ளமோ லெவல், பிஇ லெவல்ல இன்டர்வியூ நடைபெற்ற நாட்கள்ல டிஎன்பிஎஸ்சி அப்புறம் வந்து எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி, கோர்ட் எக்ஸாம் அப்படின்னு பல்வேறு தேர்வுகள் இருந்தனால, அந்த எந்தெந்த தேர்வுகள்ல அ இவங்களுக்கான இன்டர்வியூ கூப்பிட்டுருந்தாங்களோ, எந்தெந்த எந்தெந்த நாட்கள்ல இவங்க இன்டர்வியூ வச்சு அதே நாட்கள்ல வேற தேர்வுகள் இருந்துச்சோ, அதுக்கான அங்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர்றதுக்காக தான் இப்ப வந்து அவங்க வந்து திரும்ப எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ அவங்க வாண்டடா யாரையுமே கூப்பிட்டு இன்டர்வியூ வைக்கணும் கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க டிப்ளமோ லெவல்ல, பிஇ லெவல்ல அவங்க சொன்னம்போது, டிப்ளமோ இருபத்தி ஒன்று பத்துலேருந்து பதினஞ்சு பதினொன்று வரைக்கும். பிஇ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அ அக்டோபர் ஏழு, எட்டு, ஒம்பது, நவம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த நான் இந்த நாட்களுக்குள்ள யாருக்காவதும் நீங்க வேற தேர்வுகளுக்கு போய் இந்த தேர்வு அட்டன் பண்ணாம விட்டிருந்தா, அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் அவங்க குடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் என்ன அப்படின்னா, பதினெட்டாம் தேதி தான் ஃபைனல். அதுக்கு மேல இந்த சிவியோ, இந்த இன்டர்வியூ மேலும் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகாது. அதுல எந்த விதமான மாற்றமும் இல்ல. ரிசல்ட்டு ரிசல்ட் வந்து அந்த பதினெட்டாம் தேதி முடிஞ்ச உடனே அத்தகைய அந்த இதிலேயே வந்து அன்னைக்கே வெளியிடணும். அது ஒரு பெரிய இது. ஏன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த இன்டர்வியூ முடிஞ்ச உடனே இன்டர்வியூ மார்க்கையும், அப்புறம் வந்து தேர்வு மார்க்கையும் மொத்தமா வந்து முடிஞ்ச உடனே வெளியிடுவாங்க. அதாவது அவங்க அவங்க வெளியிடுவாங்க. அதே மாரி இவங்களும் இன்டர்வியூ அந்த கம் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி இன்டர்வியூ முடிஞ்ச உடனே அந்த வார இறுதியிலேயே வந்து ஒண்ணு அன்னைக்கு விடணும். இல்ல அப்படின்னா அதுக்கு அடுத்த நாட்கள்லயாவதும் அ தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய மொத்த லிஸ்ட்ட வந்து அவங்க வெளியிடணும். அப்படி வெளியிடும்போது ஏற்கனவே வந்து நம்முடைய எக்ஸாம் மார்க் வெளியிட்டாங்க, எக்ஸாம் இது வெளியிட்டாங்க இல்லையா? ரிசல்ட் வெளியிட்டாங்க இல்லையா? அதே மாரி பிஇ லெவல்ல யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னும், DIPLOMA லெவல்ல யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னும் அவங்க முறையா வெளியிடுவாங்க. அது எந்த மாற்றமும் இல்ல. ஆனா, அவங்க கவுன்சிலிங் வச்சு போஸ்டிங் செலக்ட் பண்ற மாரி இதுவரைக்கும் நமக்கு எந்த இதுவும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணவே இல்ல. ஆனா, அவங்க வந்து அ ரிட்டன் எக்ஸாம் தேர்வு முடிஞ்ச பிறகு இன்டர்வியூக்கு போகும்போது அந்த ஹால் டிக்கெட் வந்து அந்த இது பண்ணும்போது, அந்த அவங்க செ அவங்க செலக்ட் பண்ணாங்க இல்லையா? அந்த போஸ்ட் ஆஃப் ஆர்டர் அந்த அடிப்படையில வந்து தான் போஸ்டிங் போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த இன்டர்வியூல முடிஞ்ச பிறகு அவங்க இன்டர்வியூல யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ, அவங்க தேர்வு செஞ்ச அடிப்படையில அவங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க. அவங்க இந்த ஹால் கால் லெட்டர அ உருவாக்கும்போது என்னென்ன போஸ்ட்ட வந்து அவங்க செலக்ட் பண்ணாங்களோ அந்த ஆர்டர் படி, அதுல வந்து அவங்க குவாலிஃபையா இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு அந்த போஸ்ட்ட செலக்ட் பண்ணுவாங்க. அப்ப இந்த எக்ஸாமு, இந்த இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு அந்த அவங்க வாங்குன மார்க் அடிப்படையில யாரெல்லாம் குவாலிஃபை ஆகுறாங்களோ, அவங்கள அவங்க வந்து எந்த போஸ்ட் ஆஃப் ஆர்டர தேர்வு செஞ்சாங்களோ, அந்த அடிப்படையில அவங்களுக்கு போஸ்ட்ட ஒதுக்குவாங்க. அப்ப எப்படி ரிசல்ட் வரும் அப்படின்னா, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா, அதாவது அ ஏஇ முனிசிபல் அதில் யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய நம்பர்ஸ் வரும். அதே மாதிரி இந்த இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள்னா இதுதான் அதோடைய அஃபீஷியல் அறிவிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படின்னா, ஏஇ கார்பரேஷனில் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய பதவி எண்கள், அது யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வருவாங்க. அடுத்து ஏஇ civil மெக்கானிக்கல் civil இல் தேர்வு செய்யப்பட்டாங்க அவங்களுடைய நம்பர் வரும். அதே மாதிரி ஏஇ முனிசிபாலிட்டி, ஏஇ civil, அப்புறம் ஏஇ மெக்கானிக்கல், ஏஇ எலக்ட்ரிக்கல்னு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக அவங்க தேர்வு செய்யப்பட்டாங்க இல்லையா, அவங்களுடைய நம்பர் வரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இன்டர்வியூல யாரெல்லாம் மார்க் அதிகமாக வாங்கி குவாலிஃபை ஆகுறாங்களோ, அவங்க கால் லெட்ரு ஜென்ரேட் பண்ணும்போது எந்த போஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்களோ, அந்த ப்ரிஃபரன்ஸ் அடிப்படையில் அவங்கள என்ன செய்வாங்க, தேர்வு செய்வாங்க. அப்படி தேர்வு செய்யும்போது ஒவ்வொரு போஸ்ட் வாரியாக யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டாங்களோ அவங்களுடைய பதவி எண்களை அவங்க முறையாக வந்து அப்லோட் பண்ணுவாங்க. அப்போ ஒரே ஆள் பிஇ லெவல்ல உள்ள எக்ஸாமும், டிப்ளமோ லெவல்ல உள்ள எக்ஸாமும் எழுதி ரெண்டுக்குமே இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணா, ரெண்டையுமே அவங்க செலக்ட் பண்ணுவாங்களான்னா, அப்படி கிடையாது. பிஇ லெவல்ல உள்ள ஒருத்தருக்கு தான் ரெண்டு இருக்கு. அவருக்கு பிஇக்கும் போகலாம், டிப்ளமோக்கும் போகலாம். அவர் பிஇல செலக்ட் ஆயிட்டார் அப்படின்னா, அவரோட டிப்ளமோ எக்ஸாம் எழுதியிருந்தார், டிப்ளமோ இன்டர்வியூ பண்ணியிருந்தார் இல்லையா? அதுதான் அது வந்து அ அத வந்து அது வந்து ஆட்டோமேட்டிக்கா கேன்சல் ஆயிரும். அப்படி அவர் பிஇலயும் ஒருத்தரு அ டிப்ளமோ அட்டன் பண்ணி அவருக்கு பிஇ கிடைக்கல அப்படின்னா, அவருக்கு இன்னொரு சான்ஸா டிப்ளமோ லெவல்ல போஸ்டிங் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப எப்படி குரூப் டூ எக்ஸாம்ல இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் போஸ்டிங் போட்டுட்டு, அதுல யாரு போக முடியலையோ அவங்க நான் இன்டர்வியூ போஸ்ட்ல போறாங்க இல்லையா? அதே மாரி தான் பிஇ லெவல்ல உள்ளவங்க அ பிஇ லெவல்ல உள்ள போஸ்டிங் அ அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா, அவங்க டிப்ளமோ லெவல்ல பண்ணாங்க இல்லையா? அதுல அவங்க செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால ஒருத்தருக்கு ரெண்டு போஸ்ட் தரமாட்டாங்க. அதனால நீங்க யாரும் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. தென் அடுத்து என்ன அப்படின்னா, இந்த மொத்த ஸோ அதனால அ ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. அந்த இன்டர்வியூ வாங் அவங்க வாங்கின மார்க் அடிப்படையில கவுன்சிலிங் வைக்காம அவங்க வந்து அந்த போஸ்ட் ஆஃப் ஆர்டர் அந்த எந்தெந்த போஸ்ட்டுக்கு அவங்க முன்னுரிமை குடுத்தாங்களோ, அதுபடி பண்ற மாரி இருந்தா, இப்ப நான் சொன்ன மாரி பண்ணியிருக்கணும். அப்படி இல்ல, கவுன்சிலிங் வைக்கணும்னா, கவுன்சிலிங் வைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவா தான் இருக்குங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அவங்க கவுன்சிலிங் வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. அதனால இது வந்து கவுன்சிலிங் வைக்க பெரும்பாலும் வாய்ப்பு இல்ல. ஆனா, அவங்க அவங்க வெளியிட்டாங்க இல்லையா? அந்த அறிவுரைகள். அதாவது அ இவங்க வெளியிட்ட அறிவிப்பு தான் இது. இவங்க வெளியிட்ட இந்த இதுல என்ன போட்டாங்க அப்படின்னா, பேஜ் நம்பர் எண்பத்தி ஏழுல கலந்தாய்வுன்னு போட்டிருக்காங்க. ஆனா கலந்தாய்வு வைக்கிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. அது கலந்தாய்வு வச்சாலும் வைக்காம விட்டாலும், அவங்க வந்து இன்டர்வியூல யாரெல்லாம் அ அவங்க வாங்குற மார்க்க மார்க்க வச்சு அவங்களுடைய இத வந்து அவங்க வெளியிட்டுருவாங்க. ஸோ அதனால இந்த டிசம்பர் மாதமே கண்டிப்பா இது இந்த வேலைவாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ, அவங்களுடைய அ டீட்டெயில வந்து இவங்க வெளியிட்டுருவாங்க. அது கண்டிப்பா இந்த மாதம் தாண்டாதுங்கிறது தான் உண்ம. இன்டர்வியூயும், சிவியும் முடிஞ்ச பிறகு கவுன்சிலிங் வச்சிருந்தாங்கன்னா, கவுன்சிலிங் முடியிற முடியும் போது அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. கவுன்சிலிங் இங்க இருக்க வாய்ப்பு இல்லாதனா வாய்ப்பு வாய்ப்பு இல்லாம போறது அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ கவுன்சிலிங் வைக்க அதிக வாய்ப்பு இல்லாதனால, அவங்க செலக்ட் பண்ண அந்த போஸ்ட் அடிப்படையில அவங்களுக்கு போஸ்டிங் போடுறனால, மிக விரைவிலே வந்து இதனுடைய ப்ராசஸ் முடிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஸோ அதனால இது மேற்கொண்டு ஏ மேற்கொண்டு மாத்த மாத்த மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அது மட்டும் இல்ல, இன்னும் முக்கியமானது அப்படின்னா, ஆளாளுக்கு இந்த கமெண்ட்ல வந்து இது வந்து இந்த மாரி அ காசு குடுத்து போஸ்டிங் போடுறாங்க. அ காசு வாங்கிட்டு போஸ்டிங் போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதில யாரும் நம்ப வேணாம். யாரு என்ன வேணாலும் சொல்லட்டும். அதாவது யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த மாரி அவங்க பண்ணவே இல்ல. அவங்க முறையா, ப்ராப்பரா இந்த எக்ஸாம வந்து கண்டக்ட் பண்றாங்க. எல்லாமே வந்து ஓப்பன்னா தான் அவங்க வெளியிடுறாங்க. ரிசல்ட்ட வெளியிட்டாங்க.
அ அதே மாரி இன்டர்வியூல யார தேர்வு செய்யப்படுறாங்களோ ஒவ்வொரு போஸ்ட் வைஸா அந்த மதிப்பெண்களையும் அவங்க அந்த இதையும் வெளியிடுவாங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா, நீங்க ஆர்டிஐல போய் உங்களுடைய மார்க்கு கேட்டு வாங்கிக்கங்க. அதுக்காக நீங்க வந்து பொத்தாம் பொதுவா வந்து இந்த எக்ஸாம் சரியில்லன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. நீங்க சொல்றீங்களா? அதுக்கு தகுந்த தகுந்த ப்ரூஃபோட பேசுங்க. ஒரு போஸ்ட்டுக்கு காசு வாங்குறாங்க, இவ்வளோ காசு வாங்குறாங்க அப்படின்னு சொல்றது தப்பு. அப்படி நீங்க சொல்ற மாரி இருந்தா, அதுக்கு ப்ராப்பர் ப்ரூஃபோட கமெண்ட்ல போடுங்க. நம்மளே வீடியோ போடுவோம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆனா வந்து அவங்க முறையா எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க. அதுல எந்த விதமான அ இது நடக்கவே இல்ல. அதனால யார் என்ன சொன்னாலும் ஃபீல் பண்ணாதீங்க. எக்ஸாம் நல்லா பண்ணிட்டீங்க. இன்டர்வியூ நல்லா பண்ணிட்டீங்க. நம்ம வெயிட் பண்ணுவோம். முடிவு என்ன வருதுன்னு பார்ப்போம். ரிசல்ட்டு வெளியிட்டுருவாங்க. ஸோ இந்த கேள்விகள தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாரி தான். ஸோ ஏற்கனவே நடக்கக்கூடிய தேர்வு நாட்கள்ல ஏதாவது வேற தேர்வு இருந்துச்சு. அதனால தான் என்ன பண்றாங்கன்னா, இவங்க வந்து எக்ஸாம் டேட்ட அ சிவி, இன்டர்வியூவையும் மாத்தி வைக்கிறாங்க. ஒண்ணு பிஇ முடிச்சிருந்தாலும், டி டிசிஇ முடிச்சிருந்தாலும் ஒரே ஆளு ரெண்டு வித ரெண்டு போஸ்டிங்க்கும் அவரு இன்டர்வியூ, சிவியும் போயிருந்தாலும் அவருக்கு ஏதாவது ஒரு போஸ்டிங் தான் வழங்கப்படும். ரெண்டு, மூணு போஸ்ட் வழங்கப்படாது. ஓகேங்களா? மூணாவது என்ன அப்படின்னா, முதல்ல பிஇக்கான தேர்வுகள்ல அ பிஇக்கான போஸ்டிங்ல அவருக்கு போஸ்டிங் கிடைச்சிச்சு அப்படின்னா, அவர் டிப்ளமோ லெவல்ல இன்டர்வியூ, சிவி அட்டெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, அது வந்து கேன்சல் ஆயிரும் கேன்சல் ஆயிரும். மூணு என்ன அப்படின்னா, கவுன்சிலிங் இருக்க வாய்ப்பு இல்லாத அது வாய்ப்பு வாய்ப்புக்கு வாய்ப்பு வந்து அதிகமா இல்ல. ஸோ கவுன்சிலிங் வ கவுன்சிலிங்க்கான வாய்ப்பு குறைவா இருக்கு. அதனால ஒவ்வொருத்தரும் தேர்வு செய்யப்பட்ட அந்த போஸ்டிங் அடிப்படையில் தான் அவங்களுக்கு போஸ்டிங் போடப் போறாங்க. அதுல பிஇ முடிச்சவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு அவங்களுடைய அந்த அவங்களுக்கு தேவையான மார்க் இருக்கும்போது, அவங்க கு- அவங்க செலக்ட் பண்ண அந்த போஸ்ட்ல எந்த போஸ்ட் அவருக்கு சூட்டபிளா இருக்கோ, அந்த போஸ்ட்டுக்கு ஆன அவருக்கு தேர்வு செய்வாங்க. அதனால ஒவ்வொரு போஸ்ட் வாரியா யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ, அவங்களுடைய எண்கள வந்து இவங்க வந்து அஃபிஷியலா அப்லோட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு டிப்பா ஒவ்வொரு அ பிஇ பிஇ அப்படின்னா, பிஇக்கு என்னென்ன போஸ்ட் இருக்கோ, அந்த ஒவ்வொரு போஸ்ட்லயும் யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ, அவங்களுடைய ப அதி பதவி எண்களையும், அதே மாரி டிப்ளமோ லெவல்ல யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ, அவங்களுடைய பதவி எண்களையும் அவங்க முறையா அப்லோட் பண்ணுவாங்க. அதனால நீங்க யாரும் ஒண்ணும் இத பத்தி கண்டுக்கிற வேணாம். யாரு என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. நீங்க அதாவது யார் என்ன சொன்னாலும் அது அது ப்ராப்பரான ப்ரூஃப் கேளுங்க. சும்மா வாயில சொல்றத மட்டும் நம்ம நம்ம நம்பக்கூடாது. ஸோ இதுதான் ரியாலிட்டி. வெயிட் பண்ணுவோம். என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். Thank you.